ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான vlog போயிடலாம். இன்றைக்கான vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே போல் உங்களுக்கு பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எப்பவும் போல் ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவாக தூங்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட தூக்கமே வரமாட்டேங்குதுங்க. ஒரு நாலே முக்கால் ஆயிடுச்சு அப்படின்னா நானே எந்திரிச்சிருவேன். அம்மா வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் வந்து காலையில் ஒரு ஏழரை மணி வரைக்கெல்லாம் தூங்கின காலமெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போல்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. காலையில் டான்னு நாலே முக்கால் அலாரம் அடித்த மாதிரி கண் விழி கண் விழிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து ருட்டீனாக என்னோடய வேலை செய்ய ஆரம்பிச்சிருவேன். அப்படி இல்லைன்னா வீடு பெருக்கிறது, நான் வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டு நான் துடைக்க ஆரம்பித்தேன் அப்படின்னாவே எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே செலவாயிரும். அது ஒரு அழகிய கனாக்காலங்கிற மாதிரி தாங்க. அம்மா வீடு அப்படிங்கிறது மறக்கவே முடியாது. இப்போ நம்மளுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் வந்தனால வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் அந்த மாதிரி தூக்கம்லாம் வரவே மாட்டேங்குது. எப்படியாச்சும் ஒரு ஏழு மணி வரைக்கும் தூக்கம் வருமானு பார்க்குறேன், ஆனால் வரவே மாட்டேங்குதுங்க. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் comment பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஊற்றிட்டு சுட சுட சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி பண்ணியாச்சு. மதியத்துக்கு வந்து Mutton biryani வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மட்டன் ஒன் கேஜி வாங்கிட்டு வந்திருந்தாங்க மகா அப்பா. அதில் புல்லட் ரைஸ் போட்டு ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து பிரியாணி ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் மட்டனில். சிக்கனில் வந்து ஒரு மூணு முறைக்கு மேலே ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மட்டனில் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து பிரியாணி பண்ணுறேனே. ரொம்ப சூப்பராக வந்ததுங்க. என்னால் நம்பவே முடியல. ஆஹா ஜோதிமா, நீ சமையலில் எக்ஸ்பர்ட் ஆகிட்டியே அப்படிங்கிற மாதிரி என்ன நானே தட்டி கொடுத்துக்கிட்டு அப்படியே சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டேஸ்ட்டு செம்ம பக்காவாக இருந்தது. சாதம் வந்து உதிரி உதிரியாக வந்துருந்தது. எனக்கு சா பிரியாணி பண்ணுறப்பெல்லாம் ஏதோ ஒரு பப்ளிக் எ எக்ஸாம் எழுதுகிறப்போ ஒரு ஒரு டென்ஷன் வரும் பாருங்க, அந்த மாதிரி வந்து செம்மையாக சாதம் கரெக்டாக வருமா, சாதம் அரிசி நல்லா வெந்துட்டு இருக்குமா, உதிரி உதிரியாக வருமான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு டென்ஷன்லேயே சமைப்பேன். ஏன்னா வந்து மட்டன் விற்கிற விலைக்கு இதையும் நம்ம வீணாக்கிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ஒரு முறை நான் ட்ரை பண்ணேங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டனை வேக வச்சு செஞ்சேன். இந்த முறை வேக வைக்காமல் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இது இது இந்த பாத்திரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சுட்டு அப்படியே செஞ்சேன். குக்கரில் விசில் விடவே இல்லை. செம சூப்பராக வந்தது. உப்பு காரம் இது எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. இது எல்லாம் முடிச்சுட்டு அப்பாடான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போய் உட்காரலான்னு பார்த்தா பால் வச்சுருந்தேன் ஃப்ரி அந்த ஏன்னா வந்து காலையிலேயே வந்து பால் காய வைக்கல, அடுப்புக்கிட்ட வேலை இருந்துக்கிட்டே இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பால் காய வைக்கலான்னு சொல்லிட்டு பாலை காய வச்சா பார்த்தா பொங்கி ஊற்றிருச்சு. அது ஃபுல்லாக எடுத்து க்ளீன் பண்ணுற வேலை வேறு. ரைத்தா ரெடி பண்ணியாச்சு கையோட. அப்புக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அம்மா அந்த அரிசி பாயசம் பண்ணுங்கள், பாய் வீட்டிலலாம் பண்ணுவாங்க இல்லையா அந்த மாதிரி அப்படின்னு சொன்னால். அவன் ஃப்ரெண்டு முஸ்லீமா, அதனால் அவன் ஃப்ரெண்டு எடுத்துகிட்டு வந்தான், அந்த மாதிரி செய்யுமான்னு சொன்னான். அதனால் அதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் யூடியூப்பை பார்த்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கேனே. அதுவும் இப்போ ஃபஸ்ட் டைம் சூப்பராகவே வந்திருந்தது. ஃபஸ்ட் டைம் செய்கிற மாதிரியே இல்லை, அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருந்தது. பால் பூரா பொங்கி ஊற்றிருச்சு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கேஸ் அடியில், அதாவது இந்த ஸ்டவ் அடியில் நான் எப்போவுமே இந்த தவா வச்சுருப்பேன். ஏன்னா ஏதாச்சும் பொங்கி ஊற்றிருச்சு அப்படின்னா நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. சப்போஸ் நான் அதை வைக்கலை அப்படின்னா ஃபுல்லாக கீழே வந்துட்டுருக்கும், அது ஃபுல்லாமே எடுத்து க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் தோசை தவா எப்போவுமே வந்து கேஸ் ஸ்டவ் அடியிலேயே வச்சு விட்டுருவேங்க. அது எல்லாத்தையும் எடுத்து சரி பண்ணிவிட்டு அப்படியே வந்து பாயசம் செய்ய ரெடி பண்ணிட்டேன். இந்த பாயசம் பாருங்கள், செம்ம அல்டிமேட்டாக இருந்தது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி வந்து ஒரு கிளாஸ் போட்டிருக்கேன். நம்ம வேணால் பாசுமதி ரைஸும் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து பாசுமதி இல்லாதனால சீரக சம்பா அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சின்ன கப்பில் போட்டுக்கிட்டு, பால் வந்து ஐநூறு பால்னால் அதில் இரநூறு அளவு இரநூறு எம்எல் அளவு நான் வந்து தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து பால் கொதித்த பிறகு அரிசி அதிலே போட்டு நல்லா வேக விட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்த பிறகு தேவையான அளவு சர்க்கரை போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ இருந்தால் போடலாம், என்கிட்ட இல்லாதனால ஒரு பிஞ்ச் அளவு நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டேன். அதோடு வந்து பாதாம், முந்திரி இது எல்லாமே நெய்யில் வறுத்து போட்டாச்சு. அதோட ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து பார்த்திங்கன்னா நெய் ஊற்றிட்டு, இதில் ஹைலைட்டே என்னென்னு பார்த்திங்கன்னா மில்க் மேடு தாங்க. மில்க் மேடு வந்து சொல்லப்போனால் இதுக்கு வந்து கோவா வாங்கிட்டு வருவாங்க. கோவா இல்லைங்கிறதுனால நான் வந்து மில்க் மேடு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். மில்க் மேடு வந்து சின்ன கப்பில் ஒரு கப் அளவு தாங்க மிக்ஸ் பண்ணேன் லாஸ்ட்டாக. அவ்வளோதான், செம சூப்பராக இருந்தது. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து செம்மையாக இருந்தது. என்னால் நம்பவே முடியல. காலையிலேருந்து இட்லி சாப்பிட்றதுக்கு கூட டைமே இல்லைங்க. அப்படியே உட்காந்தபடியே சாப்பிட்டுட்டேன். கிச்சன்லேயே அப்படியே சமையல் ஆரம்பிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பாவை கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணுமா, இது கிச்சன் ஃபுல்லாக கவுண்டர் டாப்பெல்லாம் தொடச்சிட்டு வாழை இலையை கட் பண்ணி கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரைத்தாக்கு வெங்காயம் கட் பண்ண சொல்லிவிட்டு நான் வந்து குளிக்க போயிட்டேன். ஏன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கினேன் அப்படின்னா சொர்க்கமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா தூக்கம் வரும். இந்த பாயசத்தை நல்லா பார்த்து பார்த்து பண்ணிவிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட முடியல என்னால். பிரியாணி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அதோடு எனக்கு வந்து டயர்டாக இருந்ததுன்னு நான் தூங்கிட்டேன். பாயசம் வந்து மாமியாருக்கு பாயசம் பிரியாணி எல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். மகா அப்பா வந்து அவங்க அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டார். தூங்கி எழறதுக்கு ஈவினிங் ஒரு ஆறு மணி ஆயிடுச்சுங்க. ஒரு ஒரு மணிக்கு தூங்க போனவ நான் கிட்டத்தட்ட அவ்வளோ நேரம் நல்லா தூங்கிட்டேன். ஏன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஹே ஹேர் பாத் பண்ணனால எனக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சு. தலைக்கு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கினவங்க தான் நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் பார்த்தா பாயசமே இல்லை. கேட்டதுக்கு சொன்னாங்க எல்லாமே தீர்ந்து போச்சு, நீ குடிச்சிட்டு இருப்ப அப்படின்னு நினச்சேன் அப்படின்னாங்க. சரி ஓகே இன்னொரு முறை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி டே இப்படி தாங்க சூப்பராக போச்சு. நாம் எவ்வளோ தான் பார்த்து பார்த்து சமைச்சாலும் நம்ம குழந்தைங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாவே நமக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தி தான்.
நான் ஃபஸ்ட் டைம் வந்து Mutton biryani பண்ணேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பிரியாணி பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பண்ண தெரியும் தான். இது ரொம்ப பெரிய விஷயமே கிடையாது. எல்லாம் தூரம் இருந்து பார்க்குறப்ப ஐயோ இது ரொம்ப பெருசுன்னுவாங்க. ஆனால் கிட்ட போய் பார்த்தா அதை விட ஈஸியானது எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லலாமே. நீங்களும் இந்த மாதிரி பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஜாபர் பாய் அண்ணா அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து பார்த்து அந்த ரேஷியோலாம் பார்த்து நான் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப தான் ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் பழகிருச்சு அப்படின்னா பிரியாணி மாதிரி சூப்பரான ஈஸியான ஒரு டிஷ் எதுவுமே இல்லை. சாதம் வடித்து குழம்பு தனியாக வைக்கிறத விட பிரியாணி பண்ணால் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வேலை முடிஞ்சுதுங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாத்திரத்துக்கு குறவாக இருக்கும். அவ்வளோ பாத்திரம் இருந்தது. சிங்க்கு ஃபுல்லாக நிரம்பி வழிஞ்சுது. நைட்டு பூரா வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பெல்லாம் எடுத்து ஃபுல்லாக தொடச்சிட்டு கேஸ் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்க போனேனே. ஏன்னா மறுநாள் ஸ்கூலுங்கிறதுனால காலையில் எந்திரிச்சோடனே பாத்திரம் அதிகமாக இருக்குன்றதுனால இந்த தண்ணி குடிக்கிற செம்பு குடத்தை மட்டும் கழுவவே இல்லைங்க. அது நாளைக்கு தான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணோம். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வாஷ் பண்ணோம். அதோட ரெண்டு நாள் போச்சுன்னா அதோட வந்து வியாழக்கிழமையோ இல்லை வெள்ளிக்கிழமையோ வாஷ் பண்ணிப்பேன். காலையில் எந்திரிச்சு சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட்டு தான். மார்னிங் வந்து இட்லி செஞ்சுட்டு ஒரு சாம்பார் பண்ணிவிட்டு லெமன் ரைஸ் தான் பண்ணினேன். இது வரைக்கும் முடிச்சுட்டு எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நானும் கிளம்பிட்டேன். குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸுங்க. நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகிடுச்சு. மானிட்டைசேஷன் வாங்கி ஃபஸ்ட்டு பேமெண்ட் வரப்போகுது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டும் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டும் தான் என்னை இந்த அளவுக்கு வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் பண்ணுது. நாளைக்கு இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.